வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போது எந்த இடத்துக்கு வந்திருக்கோம்னா காஞ்சிபுரம் செவிலிமேடுன்ற ஒரு ஊரில் வந்து லட்சுமி நரசிம்ம தரிசனம். இங்கே நம்ம உள்ளே இப்போ கோயிலில் போக போகிறோம். அந்த கோயிலோட சும்மா ஒரு ரிவ்யூ மட்டும் போய் பார்த்துட்டு நம்ம வந்துடலாம். உள்ள கோயிலில் போக போகிறேன், வாங்க போகலாம். கோயிலில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. சனிக்கிழமைனா இவ்வளோ ஜனங்கள் வராங்க. கோயிலோட உள்பகுதி. நம்ம அவுட் சைடு அந்த பக்கம் போகலாம் வாங்க. நாராயண பகவான் பாற்கடலில் படுத்துருக்கிற மாதிரி ஒரு கோபுரத்தில் ஒரு போஸ் இருக்கு, பார்த்துங்க. ஆதிசேஷ நாகம். கோயில் உள்ள போக போகிறோம். இதுக்கப்புறம் உள்ளே போகலாம், ஆனால் ஃபோன் அலோட் பண்ண மாட்டாங்க. நான் உள்ளே போய் அரசிம்ம ஐயாவை போய் பார்த்துட்டு வரேன், வெயிட் பண்ணுங்கள். கோயில் ஒரு ரவுண்டு அடித்தாச்சு. இந்த கோயிலுக்கு மறக்காமல் நம்ம சேனல் லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை எல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். அன்னதானம் போடுறாங்க. சனிக்கிழமைனா அன்னதானமும் நடக்கும்.
10 மணி ஆச்சு முடியுது. அவரு
அது எதுவும் பண்ணாது.
இதை காட்டு.
இது என்ன எப்படி வாங்க?
ஒரு நிமிஷம் இரு. இப்படி வா வா வா, அப்படியே வா, அப்படியே வா.
அப்படி வெளியே வா போலாம்.
உள்ள உட்காந்து சாப்பிடலாம், வாமா. உட்காரு, போறோம், உட்காருமா.
இந்தா.
அருமையாக புளியோதரை ஒரு கட்டு கட்ட வேண்டியதுதான். கோயிலை ஒரு ரவுண்டு அடிச்சிங்கன்னா அது கரெக்டாக இருக்குது.